Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Kadaram Kondan கமலஹாசன் தயாரிப்பில் Vikram நடிக்கும் Kadaram Kondan. இது டைரக்டர் வந்து ராஜேஷ் எம் செல்வா அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கமலஹாசனுடைய ரெண்டாவது பொண்ணு அக்ஷரா ஹாசன் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நேற்றுக்கு ரிலீஸு. படம் பார்த்தேன். படம் எப்படி இருக்குன்னு எல்லாருமே என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் என்னுடைய இந்த திரை விமர்சனம். இது என்னடா படம்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு மொழி, அந்த பிரெஞ்சு லாங்குவேஜ்லேருந்து படம் ஓடி இருக்கு. அதை கமலஹாசன் வந்து வாங்கி ரைட்ஸ் வாங்கி படம் எடுத்திருக்காரு. ஏற்கனவே தூங்காவனம்னு ஒரு படம் எடுத்தார் இதே டேரக்டரை வச்சு. அந்த படம் நல்லா தான் இருந்துச்சு ஸ்கிரிப்ட். ஆனால் அது பிஎன்சிலாம் ஓடவே இல்லை. அதே மாதிரி தான் இதுவும். இந்த படத்தை வந்து ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி, என்ன இங்கிலீஷ் படத்தை தமிழில் டப் பண்ண மாதிரி இருக்கு. அந்த படத்தில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லணும்னா, Vikram சார் சூப்பராக நடிச்சிருக்காரு. அவருக்கு டயலாக்கே கிடையாது, கம்மியான டயலாக், ஒரு மணி நேரம் டப்பிங் பேசியிருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா நடிப்பு பின்னி தள்ளிட்டார். அப்படி கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவாஜி கணேசன் தான். அவ்வளோ அருமையான நடிகர். ஏன் வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்டை வாங்கி அவர் பண்ண மாட்டேங்கிறார்? ரொம்ப வருத்தமாக இருக்குது. எத்தனையோ இயக்குநர்கள் இருக்காங்க, என்னை மாதிரி எத்தனை இயக்குநர்கள் கதையை வச்சுட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாம் சான்ஸ் கேட்டு நல்ல கதையை கேட்டு படம் பண்ணலாம்ல, ஏன் இப்படியெல்லாம் படம் பண்ணுறாருன்னு ஒரு வந்து எல்லாருக்குமே ஒரு கவலைகள் இருக்கத்தான் செய்யுது. என்னடா இந்த படத்துடைய கதைன்னு பார்த்தா ஃபுல்லாக மலேசியாலேயே ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. மலேசியாவில் இருக்கும் பெரிய ஒரு பில்டிங்கை கட்டுறான். அங்கேருந்து Vikram கீழே விழுக்கிறாரு, குண்டடிப்பட்டு வர்றாரு, ஒருத்தன் காப்பாற்ற வர்றான். உடனே அவனை பார்த்ததும் போலீஸ்லாம் வருது, ஓடுதுன்னு தூக்கிட்டு அடிபட்டு போயிட்டான். இவனை தூக்கி ஹாஸ்பிட்டலில் தூக்கி போடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹீரோ, ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி வர்றான், பப்ளு மாதிரி இருக்கான். அவனுக்கு ஜோடி யாருன்னா அக்ஷரா ஹாசன், அது கமலஹாசன் ரெண்டாவது பொண்ணு. அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இவன் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு ஃபோன் பண்ணி, அப்பா நீ வந்து அவனை Vikram எப்படியாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து கடத்திட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா போலீஸ் கஸ்டடியெல்லாம் இருக்கான். உடனே சரி, ஏன்னா இவன் ஒரு பெரிய திருடனாச்சே. பிறகு என்ன பண்ணுறான்னா, அவன் வீட்டுக்கு வந்துட்டு பொண்டாட்டிகிட்ட சொல்லும்போது சரி இதுக்குள்ள ஃபோன் வந்து அவனை அடிச்சு போட்டு நீ காப்பாற்றிருந்தா அவன் பொண்டாட்டியை காப்பாற்றுவான்னு சொல்கிறாங்க. சரி, பொண்டாட்டியை தேடி போகிறதுக்காக, பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்காக அவன் என்ன பண்ணுறான், Vikram கடத்திட்டு வர்றான். அப்போ Vikram க்கு எல்லாம் உண்மையும் தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா அவன் ஒரு கதை சொல்கிறான், அங்கே ஒரு வில்லன் இருந்தான்னு. என்ன கதைன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா இங்கிலீஷ் படத்தை தமிழை டப் பண்ண மாதிரியே கதை சொல்லியிருக்காங்க. இது செங்கல்பட்டை தாண்டி ஓடவே ஓடாது, அவனுக்கும் புரியாது. புரிஞ்சால் தானே பார்ப்பான். தமிழ் படம் நேட்டிவிட்டியே கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்னா கமலஹாசன் சார் வந்து எப்பவுமே இந்த இங்கிலீஷ் படங்களை வந்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு இங்கிலீஷ் படம். ஆனால் டேரக்டர் பார்த்தீங்கன்னா அருமையான ஷார்ட்டு கிட்டு விஷுவல்ஸ் அது இதெல்லாம் சூப்பர். அதெல்லாம் இதுக்கு இப்போ தமிழ் படத்துக்கு இதெல்லாம் தேவையில்லையே, கதை தானே தேவை. அந்த கதையை தவிர எல்லாமே பண்ணுறாங்க. இதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான். ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் ஸ்கிரிப்ட், இல்லாட்டி ஃபீலிங்காக இருக்கணும். இந்த ரெண்டு தான் ஃபார்முலாவே இருக்குது. ஒன்று எம்ஜிஆர் ஃபார்முலா, இன்னொன்று சிவாஜி கணேசன் ஃபார்முலா மாதிரி தான் படம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் உட்காரவே முடியல, தேட்டரில் பாதி பேர் இருந்துச்சு போயிட்டான்.
சரி, என்னடான்னு செகண்ட் ஹாஃப் பார்ப்போம்னு செகண்ட் ஹாஃப் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இங்கிலீஷ் படம் மாதிரி ஃபைட்டு கிட்டு ஆக்ஷன், ஒரு கிளைமேக்ஸ், அப்படி த்ரில்லிங், அந்த எஃபெக்டிவ் ஃபீலிங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. என்னடா படங்கிற மாதிரி தான் எல்லோரும் வெளியே வந்துட்டான். இந்த படம் வந்து செங்கல்பட்டை தாண்டி ஓடுமா ஓடாதான்னு கண்டிப்பாக தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ஓடவே ஓடாது. கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து ரவீந்தர் சார் தான் அந்த ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எப்படியும் அவரை பொறுத்தவரைக்கும் ஏழு எட்டு கோடி ரூபா அவர் கையை கடிக்கும். அதனால நான் சொல்கிறேன், கமல் சார் இந்த மாதிரி வேண்டாம். உங்களுக்கு உங்களுடைய ஃபார்முலா மாதிரி சகலகலா வல்லவன், தேவர் மகன், நாயகன், அந்த மாதிரி ஸ்கிரிப்டுகள் எல்லாம் பண்ணி நீங்கள் படம் பண்ணுங்க. எதுக்கு இந்த இங்கிலீஷ் படத்தை காப்பி அடிச்சுக்கிட்டு? இதுதான் இந்த Kadaram Kondanுடைய விமர்சனம். நன்றி, வணக்கம்.